அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் கிருஷ்ணவேணி. வாழ்க வளமுடன். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. குரு அருளும் திருவருளும் உடைய நம்மளுடைய Nextgen டிவி நேயர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், நன்றிகள். ரொம்ப ரொம்ப நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்களாம். ஸோ கம்யூனிகேஷன் பெருகக்கூடிய அமைப்புலையும் நம்மளுடைய புத்தியை, நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய அமைப்புக்கெல்லாம் அந்த சேட்டலைட்ஸு வந்து ரொம்ப உதவின்னு அர்த்தம். ஸோ நீங்கள் இப்படி நம்ம யூடியூப் சேனலில் பேசுகிற குருமார்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணும் பொழுது நல்லா பேசியிருக்கிறாங்கன்னு ஒரு நல்ல விஷயம் கமெண்ட் பாக்ஸில் போடும்போது பிரபஞ்சம் ஈசனும் உங்களை வாழ்த்தட்டும். தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதம் கார்த்திகை மாதம். தீபத் திருநாள் கொண்டாடக்கூடிய பரணி தீபம் திருவண்ணாமலைக்கே உகந்த நாளுங்களாம். அப்பேற்பட்ட அந்த அண்ணாமலை உண்ணாமலை தேவியை இந்த மாதம் முழுவதும் நம்ம வழிபாடு எடுக்கலாம். அதே போல் நம்ம எல்லாமே வந்து மாலை போட்டு பூஜை புனஸ்காரமாக சந்தனமும் துளசியும் கையுமாக இருக்கக்கூடிய விசேஷமான மாதத்தில் இந்த கார்த்திகை மாதம் சாஸ்தா ஐயப்ப சுவாமிக்கு கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐயப்ப பக்தர்களாக எல்லாரும் மாறக்கூடிய அமைப்பு இந்த கார்த்திகை ஒன்றாந்தேதியே நிறைய பேர் போட்டுருவாங்க, மாலை போட்டுருவாங்க. விசேஷமாக இருக்கும். தூய்மையாக உள்ளன்பத்தோடு செய்யக்கூடிய ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை. அந்த சங்கல்பத்துக்கு அத்தனை விசேஷம் உண்டு. சாமி சரணம் ஐயப்ப சரணம்னு சொல்லக்கூடிய பக்த கோடிகள் பெருமாள்கள் எல்லாருமே இந்த ஐதீகமாக கார்த்திகை மாதத்தை முருகனுக்கு ப்ளஸ்ஸு ஐயப்பனுக்கும் நம்ம வழிபாடு எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருந்தாலும் காவேரியில் நீர்நிலையில் ஸ்தானம் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமை சனிக்கிழமை ஸ்தானம் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்பு. அதே போல் ஏகாதேசி வருது, அற்புதமான ஏகாதேசி ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி டிசம்பர் மாதம் வரக்கூடிய அந்த கார்த்திகை மாதம் பதினஞ்சாம் தேதி வருதுங்க. அந்த ஏகாதேசிக்கு ரொம்ப விசேஷம் உண்டு. நம்மளுடைய பாவ புண்ணிய விஷயங்கள் எல்லாம் கணக்கெடுக்கக்கூடியவர் சித்திரகுப்தர். இதுக்கெல்லாம் நான் வந்து உனக்கு அதாவது நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சொல்லுவாங்க. அந்த திவ்ய தேசங்களோட நம்மளுடைய பரமபதம்னு போய் சேரக்கூடிய அமைப்பு அதுதான் சொர்க்கவாச பூமிம்பாங்க. அந்த ஏகாதேசி எம்பெருமான் தான் கதவை திறந்து விடணும். அப்போ அத்தனை புண்ணியம் நம்ம செஞ்சிருக்கணும். அந்த பெருமாளுடைய வழிபாடு, அவருடைய புராண கதைகள் அப்படிங்கும்போது ராமாயண மகாபாரதம் இதெல்லாம் கேட்டுட்டு வரலாம். அதே போல் நம்ம வந்து அவருடைய அந்த விஷ்ணு சரஸ்வரநாமெல்லாம் கேட்டால் ரொம்ப சிறப்புங்களாம். பரணி தீபம் மூன்று நாட்கள் தீபம் ஏற்றணும். பெண்கள்லாம் ஐதீகமாக வீட்டில் அவ்வளோ சுத்தபத்தமாக மாலை நேரம் அந்த மூணாம் தேதிங்க, மூணு பன்னிரெண்டு கார்த்திகை பதினேழாம் தேதி தீபம் நன்னால் ஆரம்பிக்குது. பரணி தீபம் ஐந்தாம் தேதி முடிவடையும். லக்ஷ்மி கடாட்சம், குடும்பத்தில் நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கு, விருத்தியை கொடுக்கறதுக்கு, குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், ஒரு செல்வ செழிப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த தீபச் சுடராக இருந்து சிவன் நமனுக்கு எல்லாத்துக்குமே அருளை புரியக்கூடிய தமிழ்நாட்டிலேயே விசேஷமான திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய பண்டிகை. குரு வக்கர பெயர்ச்சியும் இந்த மாதத்தில் அதிசாரமாக மாறுது. இப்பேற்பட்ட சிறப்பான மாதத்தில் நமக்கு ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரத்துடன் இனி பார்ப்போம். மிதுன ராசி நேயர்களே, ரொம்ப ரொம்ப அருமையாக அற்புதமாக ரெண்டாம் இடத்துல அதிசாரமாக குரு பகவான் இருந்துச்சுங்க மேடம். நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு பேபி வந்து இப்போ இந்த ஒருக்கா கிடைக்குங்கிறதுனால டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் நம்பக்கூடியவங்க மிதுனமே எப்படின்னா ரெட்டை குணம் இருக்கும்பாங்க. ரெண்டு விஷயம் பண்ணுவாங்க, ஆஸ்லைஸ் மைண்டு இருக்கும். அந்த மேடு பள்ளம்பாங்களே, இரவு பகல், இந்த மாதிரி ரெண்டு மைனஸ் ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு, இது எல்லாமே மிதுனத்துக்கு சொல்லும். ஏன்னா அந்த ஜெமினி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. மிருகஷீரிடம், திருவாதிரை புனர்பூஷம், அற்புதமான விஷயங்கள் எல்லாம் சாதிக்கக்கூடிய மாதம். ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கம் தான் அந்த கார்த்திகைம்பாங்க. அப்படிப்பட்ட அந்த முருகனுடைய அருள் உங்களுக்கு எப்பயுமே உண்டுங்க. இரண்டாம் இடத்துல இருந்த குரு ஜென்மத்துக்கே வரார். சில விஷயங்கள் நீங்கள் எதாவது இப்போ நீங்கள் க செயல்பாட்டுக்கு வச்சிங்களோ அதெல்லாம் வேகமாக நடக்கும். ஜென்ம குரு இனிமேல் பாதிப்பு இருக்காது, பயப்பட வேண்டாம். சனி பகவான் பத்தாம் இடத்துல இந்த தொழில் இல்லாதவங்களுக்கு தொழில் கிடைக்குங்க. நான் ரொம்ப நாளாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கேன். மெட்ராஸ் போகிறேன், கன்னியாகுமரி போகிறேன், ஹைதராபாத் போகிறேன் மேடம். எந்த ஒரு விஷயமும் நமக்கு நிறைய இடத்துல அலைச்சல் தான், கிடைக்கவே இல்லை. திருவாதிரை நட்சத்திரம் போன வாரம் ஒரு பையன் ஜாதகம். அப்போ மூணு தொழில் மாறியாச்சு, நாலு தொழில் மாறியாச்சுன்னா சனி பகவானையும் பத்தாம் இடத்தையும் பாருமே. அப்போ ஆறு பத்து சனி பகவான் நல்லா இருந்தால் தான் அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையிறது, சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது, பாவகிரகம் அது முன்னாடியே என்ன பாவகிரகத்தோட சேர்க்கையில் இருந்தால் அவர் என்ன பண்ணுவார்? பல தொழில் மாற்றத்தை இடமாற்றத்தையும் பிரச்சனையும் கொடுப்பார். நீ எம்பிபிஎஸ்ஸே படிச்சிருந்தாலும் சரி. அப்போ தொழில்காரகன் ஆயுள்காரகன் யாருங்க? சனி பகவான். நல்லா இருக்கணும், அப்போ தான் அவருக்கு தொழில் ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்போ வக்கரமாக இருந்து சில தாமதமும் தடையும் கொடுத்துக்கிட்டு பத்தாம் இடத்துல இருந்தாலும் மிதுனத்துக்கு கோச்சார கிரகப்படி இந்த மாதம் நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருங்க, நம்பிக்கையோடு செயல்படுங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல அப்பா வழி அம்மா வழி ஏதாவது பிரச்சனைகள் வரும், சின்ன சின்ன மனக்கசப்பு வரும், அதை விட்டு தள்ளுங்க, பரவாயில்ல. சொந்தத்திடையே எப்பயுமே சில விஷயங்கள் வந்து போகக்கூடிய அமைப்பு உண்டு தானே. அது நம்ம இந்த மாதம் அப்படி இருக்குன்னு நீங்கள் ரொம்ப கவலையெல்லாம் பட வேண்டாம். இடம் பூமி வாங்கக்கூடிய யோகம் உண்டு. வீடெல்லாம் ஆல்ட்ரேஷன் பண்ணக்கூடிய, வண்டி ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் வந்து சரி பண்ணி புது வண்டி எடுக்கலாமா? எடுக்கலாம். வளர்பறை கார்த்திகை மாதம்லாம் நீங்கள் நிறைய விஷயங்கள், சுபகாரியங்கள், காது குத்து, திருமணம், வண்டி வாகனம் எடுக்கிறது, கிரகப்பிரவேசம் பண்ணுறது எல்லாமே வாஸ்துலாம் பண்ணலாம். அதெல்லாம் நீங்கள் பயப்படவே வேண்டாம். மிதுனத்துக்கு பரவாயில்ல, நல்லா இருக்குது இந்த மாதம். பல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அதே போல் ராகு நல்ல இடத்துல இருக்கார். திடீர் யோகம், அதிர்ஷ்டமெல்லாம் வரும். தொழிலில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பார்ப்பீங்க. நிறைய குருமார்கள், சுவாமிகள், கோயில்கள்லாம் சந்திக்கக்கூடிய அமைப்பு, நிறைய அலைச்சல்களை கொடுக்கும். கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய அமைப்பை கொடுக்கும். நிறைய பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வா வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த மாதம் நடக்கும் நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது உங்களுடைய நிதானம் எதுன்னா, இந்த துறை சார்ந்து நான் வந்து அரசியலில் இருக்கிறேன் அல்லது சினிமா துறையில் இருக்கேன், கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சில அலைச்சல்களுக்கு பயணத்தில் சின்ன சின்ன மன உளைச்சல்கள் வரும். எதுக்கு போகிறோம், என்னத்துக்கு போகிறோம், கொஞ்சம் திட்டம் போட்டுக்குங்க. எதனால் அப்புறம் நம்ம போயிட்டு அதாவது டிரான்ஸ்போர்ட் செலவும் ஆயிரும், அப்புறம் மன உளைச்சலும் ஆயிரும், டைம் வேஸ்ட்டாக போச்சே அப்படின்னு ஒரு கவலையை கொடுத்துரும். அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் போகலாமா வேண்டாமா, நமக்கு ரெண்டு நாள் ஆகுமா மூணு நாள் ஆகுமான்னு கொஞ்சம் யோசித்து அந்த ஒர்க்குக்கு வந்து நீங்கள் எடுங்க. மற்றபடி நல்லா இருக்குது. இந்த மாதம் நீங்கள் சிவன் கோயிலில் இருக்க தட்சிணாமூர்த்தி அவருக்கு வந்து ஒரு மஞ்சள் ஆடை, கொண்டக்கடலை, அதே போல் முல் முல்லைப்பூ தீபம், நெய் தீபம் ஒன்பது தீபம் வாங்கி நீட்டாக ஒரு குரு ஓரையில் வியாழக்கிழமை ஒரு நாள் சிறப்பாக வழிபாடு எடுத்துருங்க. நல்ல புரோகிதர் ஐயரை வச்சே நீங்கள் உட்காந்து வழிபாடு எடுக்கிறது சிறப்பாக இருக்குது. குருவருளும் திருவருளும் மிதுன ராசிக்கு அற்புதமாக கொடுப்பார். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.